ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நானும் என் பையனும் வெளியில் வந்தோங்க. வெளியில் வந்த இடத்துல இந்த ஆட்டுக்குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்துச்சு. அவங்கக்கிட்ட கேட்டுட்டு தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். பெரிய தொட்டி, சிமெண்ட் தொட்டியில் அது அவங்களுக்கு தேவையான தண்ணி எல்லாமே வச்சுருக்காங்க. வே அந்த வெயில் டைம் மதியம் ஒன்று ஒன்றரை இருக்கும். மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்து அவங்கவுங்க எல்லாருமே தேவையான தண்ணியை குடிச்சுக்கிறாங்க பாருங்கள். அதில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னா புண்ணாக்கு, தவிடு, உப்பு, தண்ணி, அப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி, சாப்பாடு வடிக்கிற தண்ணி எல்லாமே தாங்க. சாதம் மிச்சம் இருந்தாலும் கிராம சைடெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ஆடு மாடு வச்சவங்களுக்கு அது ஒரு குடம் வந்து வெளியில் வச்சு விட்ருவாங்க. அதில் கொண்டு போய் ஊற்றி விட்டோம்னா அவங்க நிறைய நிறைய வந்து தூக்கிட்டு போய் இந்த ஆடு மாடு வச்சுருக்கிறவங்க கலக்கி வச்சிட்டோம்னா ஆடு மாடு சாப்பிட்டுக்குரும், குடிச்சிக்கிருவாங்க. பாருங்கள், குடிச்சிக்கிட்டு இருக்காங்க பார்த்திங்களா? இந்த மாதிரி பெரிய தொட்டி ஒன்று இருக்கும். எங்கள் வீட்லையெல்லாம் மாடு எங்கள் அவ்வா அவங்க எல்லாம் வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சிமெண்டு சிமெண்டு இல்லை, கல் தொட்டியே வச்சுருந்தாங்க. கல் தொட்டி, சின்ன தொட்டி, பெரிய தொட்டி எல்லாமே வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்லேயுமே எங்கள் அப்பா அவங்களுமேவும் ஒரு கல் தொட்டி, பெரிய தொட்டி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ரவுண்டாக தான். பாருங்கள், இந்த ஆட்டுக்குட்டி வந்து அவங்க அம்மாட்ட பால் சாப்பிட போனால் காலை வச்சு எட்டி எட்டி உதச்சி உதச்சி விடுது பாருங்கள். சேட்டையை பார்த்தீங்களா? அப்படி இந்த ஆட்டுக்குட்டியோட பால் வந்து மருத்துவ குணம் உள்ளதுங்க. யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள்லாம் குடிச்சிருக்கோம். எங்கள் வீட்டில் ஆடு எல்லாமே வளர்த்துருக்கோம் பார்த்திங்க வளர்த்துருக்கோம். அதனால் இந்த ஆட்டு பாலெல்லாம் நாங்கள் குடிச்சிருக்கோம். இப்போ தான் அதெல்லாம் வளர்க்கலையா, அதனால் இப்போ கிடைக்கல. முன்னாடியெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது குடிச்சிருக்கோம். இந்த ஆட்டுக்குட்டியோட பால் வந்து மஞ்சக்காமாலை இருக்கிறவங்க பச்சிலை மருந்து சாப்பிட்டதுக்கப்புறமா இந்த ஆட்டுக்குட்டியோட பால் ஒரு வாரம் பத்து நாளைக்கு தொடர்ந்து காலையில் காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோம்னா சீக்கிரமாக சரியாயிரும். அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குங்க இந்த ஆட்டுக்குட்டியோட பாலில். அது காலையில் வெறும் வயிற்றுல கட்டு துறக்கே வந்து அவங்க பால் எடுத்து கொடுப்பாங்க. அதை அப்போயே அங்கேயே குடிக்கணும், காய்ச்சியெல்லாம் குடிக்கக்கூடாது. அப்போ தான் அதோட பலன் கிடைக்கும். இங்கே பாருங்க, எருமை மாடு கன்றுக்குட்டி படுத்திருக்கு. இங்கே வந்து எருமை மாடு பாருங்க, எருமை மாடு படுத்திருக்கு. ஆனால் எங்கள் ஊர்லையெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் பசு மாடு தான் வளர்த்தோம் எங்கள் கிராமத்தில். அதுக்கப்புறமா எங்கள் மாமா அவங்க ராஜேந்திர மாமா அவங்க பெரிய இந்த இதாவது சின்ன மாடாக இருக்குது. எங்கள் மாமா அவங்கெல்லாம் வளர்த்தது பெரிய பெரிய எருமை மாடு தான். நாங்கள் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது பார்க்கவே பயமாக இருக்கும், அவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த எருமை மாட்டு பால், தயிரெல்லாம் அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது. நல்லா கெட்டியாகவும் இருக்கும். இந்த பசுமாட்டு பாலை விட அந்த எருமை மாட்டு பால் வந்து நல்லா கெட்டியாகவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதெல்லாம் யாரெல்லாம் சாப்பிட்றீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற வியூவர், சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. நம்ம ஃபேமிலி உள்ளவங்க அனைத்து அத்தனை உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம், பாய்மா.